வேதனையோடு இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் உள்ளிட்ட விஜயகாந்த் அவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையாக நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக பார்த்து வருகிறோம். திரைத்துறையில் கோலோச்சியவர்கள் நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் கமல்ஹாசன், திரு விஜயகாந்த் அவர்கள். நட்பின் இலக்கணமாக திகழ்ந்தவர் விஜயகாந்த் என்று நடிகர் ரஜினிகாந்த் குறிப்பிட்டார். இந்த சூழலில் தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவரான திரு கமல்ஹாசன் தற்பொழுது மறைந்த தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நேரில் சென்று அவர் ஆறுதல் தெரிவித்து அஞ்சலி செலுத்தி இருக்கிறார். நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் கமல்ஹாசன் போன்றோர் கோலோச்சி கொண்டிருந்த திரை உலகில் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை, தனி இடத்தை எட்டி பிடித்தவர், உழைத்து பிடித்தவர், போராடியதன் மூலம் பிடித்தவர் தேமுதிக.
மக்கள் தலை மனிதநேயம் மனிதருக்கு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சரித்திர நாயகனுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு இதுக்கு வார்த்தைகளுக்கு வழியே, வார்த்தைகளுக்கு இடமே இல்லை. அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். அவர் இறக்கவில்லை, எங்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று, அவர் குடும்பத்துக்கு நாங்கள் எப்பவும் துணைய துணையாக இருப்போம் என்று ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெடியா? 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 எளிமை, நட்பு, உழைப்பு, பெருந்தன்மை அப்படின்னு இத்தனை வார்த்தைகளையும் சேர்த்து ஒரே மனிதருக்கு சொல்லலாம்னா அது சகோதரர் இவருக்கு மட்டும்தான் பொருந்தும். இவர் ஆரம்பத்தில் எப்படி நான் பார்க்கும்போது நட்சத்திர அந்தஸ்து வருவதற்கு முன்னாடி எங்கிட்ட எப்படி பழகினாரோ அதே மாதிரி தான் அவர் இவ்வளவு பெரிய நட்சத்திரமான பிறகும் என் கூட பழகிட்டு இருந்தார். இவர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, இவர்கிட்ட எந்த அளவு பணிவு இருக்கோ அந்த அளவு நியாயமான கோபமும் வரும். அந்த கோபத்தின் ரசிகன் நான். அதனால்தான் அவர் மக்கள் பணிக்கே வந்தார்னு நான் நம்புகிறேன். இப்படிப்பட்ட நேர்மையாளர்களை இழந்திருப்பது ஒருவித தனிமை தான் என்ன மாதிரி ஆட்களுக்கு. பட் இந்த மாதிரி ஆட்கள் இவருடைய ரசிகர்கள் கூடாமல் இருந்து இன்னும் நிறைய பேர் உருவாகி இருப்பாங்கங்கிற நம்பிக்கையுடன் நான் செல்கிறேன். நல்ல நண்பருக்கு விடை கொடுத்து விட்டு நான் செல்கிறேன். வணக்கம்.
தண்ணியில மீன் அழுதா.